இப்பொழுது உங்களால் கூடுமானால் அடுத்த சில நிமிடங்களுக்கு நாம் ரோமரின் புத்தகம் 6ஆம் அதிகாரத்துக்கு திருப்புவோம். ஓ பொறும், இன்னும் அதிக கேள்விகள் இருக்கிறது என்று நான் நினைக்கிறேன். அது சரி, என்னால் இவைகளுக்கு புதன் இரவு பதிலளிக்க முடியும். அதிக நேரமாகிவிட்டது, என்னால் முடியவில்லை. இதுவரைக்கும் இவைகள் இருக்கின்றதை நான் கவனிக்கவே இல்லை. இப்பொழுது நாம் ரோமர் 6ஆம் அதிகாரத்தை வாசிப்போம். ஆகையால் என்ன சொல்லுவோம்? கிருபை பெருகும்படிக்கு பாவத்திலே நிலைநிற்கலாம் என்று சொல்லுவோமா? கூடாதே. பாவத்துக்கு மரித்த நாம் இனி அதிலே எப்படி பிழைப்போம்? கிறிஸ்து இயேசுவுக்குள்ளாக ஞானஸ்நானம் பெற்ற நாம் அனைவரும் அவருடைய மரணத்துக்குள்ளாக ஞானஸ்நானம் பெற்றதை அறியாமல் இருக்கிறீர்களா? மேலும் பிதாவின் மகிமையினாலே கிறிஸ்து மரித்தோரிலிருந்து எழுப்பப்பட்டது போல நாமும் புதிதான ஜீவனுள்ளவர்களாய் நடந்து கொள்ளும்படிக்கு அவருடைய மரணத்துக்குள்ளாக்கும் ஞானஸ்நானத்தினாலே கிறிஸ்துவுடனே கூட அடக்கம் பண்ணப்பட்டோம். ஆதலால் அவருடைய மரணத்தின் சாயலில் நாம் இணைக்கப்பட்டவர்களானால் அவருடைய உயிர்த்தெழுதலின் சாயலிலும் இணைக்கப்பட்டிருப்போம். இன்றிரவு நான் பேசுவதற்கு பொருள் எடுக்க வேண்டுமானால் சுமார் ஒரு 20 நிமிடத்துக்கு நான் அதை அடையாளம், கிறிஸ்துவோடு அடையாளம் கண்டு கொள்ளப்படுதல் என்று கூற விரும்புகிறேன். உங்களுக்கு தெரியும், இன்றைக்கு தேசத்திலே எத்தனையோ அதிருப்தி அடைந்த ஜனங்கள் அங்கே இருக்கிறார்கள் என்று. நீங்கள் சுற்றி போய் பார்ப்பீர்களானால் அவ்வளவு ஜனங்கள் அதிருப்தி அடைந்திருக்கிறார்கள் என்பதை கண்டறிவது எவ்வளவு வியப்பாயிருக்கும். என்ன செய்ய வேண்டும் என்பதே ஜனங்களுக்கு தெரியாதிருக்கிறது. 30 மைல்கள் வேக கட்டுப்பாடுள்ள இடங்களில் அவர்கள் சுமார் மணிக்கு 70-80 மைல் வேகத்தில் வீதியில் வாகனத்தை ஓட்டி வருகிறார்கள். அதிலேயே பிரேக்கை அழுத்தி மூலையை திருப்பி அவருடைய வண்டி டயர்களை எரிந்து போகும் அளவிற்கு அதே வேகத்தில் அப்படியே துவங்குகிறார்கள். சில வீடுகளை தாண்டி சென்று அங்கே போய் உட்கார்ந்து சிறிது பேசுவதற்கு இப்படி செய்கிறார்கள். ஜனங்களுக்கு என்ன செய்ய வேண்டும் என்பதும் கூட அறியாதிருக்கிறார்கள் போன்றிருக்கிறது. அவர்களில் சிலர் அவ்வளவு கலக்கமடைந்தவர்களாய் நேராக மருந்து கடைக்கு சென்று ஒரு பாட்டில் கெடுதி செய்யக்கூடிய கந்தக அமிலத்தை அல்லது அதை போன்ற ஏதோ காரியத்தை வாங்கி தற்கொலை செய்து கொள்ளும் அளவிற்கு போகிறார்கள். அவர்கள் மரித்து கிடக்கிறதை காண்கிறார்கள். சிலர் ஜீவியத்திலிருந்து விடுதலை பெறும்படிக்கு வாயுவை அவர்களுடைய அறைக்குள் குழாய் மூலமாய் வரவிட்டு அல்லது அவர்களுடைய வாகனத்திலிருந்து குழாய் மூலமாய் கார்பன் மோனாக்சைட்டை அறைக்குள் கொண்டு வந்து மரித்து போக முயற்சிக்கிறார்கள். சிலர் உயரமான பாலங்களில் ஏறி அல்லது மலைகளின் மேல் ஏறி போய் அல்லது உயரமான கோபுரத்தின் மேல் ஏறி காகிதத்தில் ஒரு குறிப்பை எழுதி அவர்களுடைய சட்டைப்பைக்குள் வைத்துக் கொண்டு அங்கே இருந்து நேராக கீழே குதித்து உயிரை மாய்த்துக் கொள்ளுகிறார்கள். சிலர் கைத்துப்பாக்கியை எடுத்து அவருடைய தலையில் வைத்து உண்மையாக பார்த்தால் அவர்களுடைய மூளையையே வெடிக்கச் செய்கிறார்கள். அவர்கள் வெறுமனே அதிருப்தி அடைந்தவர்கள். ஆஸ்பத்திரிகள் அதிருப்தி அடைந்த ஜனங்களால் நிறைந்திருக்கிறது. புத்தி சுயாதீனமற்றவர்களின் நிலையங்கள் நிறைந்து வழிகின்றன. அதிருப்தி அடைந்தவர்கள் அவர்கள் என்ன செய்ய வேண்டும் என்பதை அவர்கள் அறியாதிருக்கிறார்கள். அவர்கள் எதையோ அடைய வேண்டும் போல் இருக்கிறார்கள். ஆனால் அவர்கள் அதன் அண்டைக்கு கூட வருவதே இல்லை. மட்டுமல்லாமல் தேசத்திற்கும் சபைக்கும் முதுகெலும்பாய் இருக்கின்றவைகள் குடும்பங்கள்.
குடும்பங்கள் உடைந்து விவாகரத்து நீதிமன்றங்கள் விவாகரத்துக்களால் நிறைந்து வழிகின்றன. இளம்பிள்ளை குற்றங்கள், தாய்மார்கள் அவர்களுடைய புருஷன்களுக்கு நல்ல வேலைகள் இருக்கும் பொழுது பிள்ளைகளை குழந்தை காப்பாளரிடம் விட்டுவிட்டு வெளியே போவது, வேலைக்கு செல்வது, எங்கேயாவது போகிறார்கள். ஆனால் அவர்களுக்கு வீட்டில் தரித்திருந்து ஒரு தாயாக இருப்பதில் திருப்தியற்றவர்களாக இருக்கிறார்கள். ஒரு நல்ல பெண்மணியை போன்று உடுத்திக் கொள்ள திருப்தி இல்லை. அவர்களுக்கு ஆண்களை போன்று உடுத்திக் கொள்ளவும் ஆண்களோ பெண்களை போன்று இருக்கவும் விரும்புகிறார்கள். அங்கு எங்கேயோ ஏதோ காரியம் தவறாக இருப்பது போன்று தோன்றுகிறது. ஜனங்கள் எதையோ அடைய பிரயாசிக்கிறார்கள், ஆனால் அதை அவர்களால் அடைய முடியவில்லை. அந்த நிலைமைக்குள் இருப்பதென்பதே ஒரு பரிதாபமானதாகும். ஏதோ காரியத்தை கண்டு அவர்களை ஒரு உதாரணமாய் ஆக்க அவர்கள் எல்லா இடத்தும் நோக்கி பார்த்தார்கள். நம்முடைய நாட்களின் ஸ்திரீகளை நாம் எடுத்துக்கொள்வோம். ஒரு குறிப்பிட்ட திரைப்பட நட்சத்திரத்தை அவர்கள் காணும் வரைக்கும் தொலைக்காட்சியை பார்த்துக் கொண்டிருப்பார்கள். அல்லது அவள் ஒரு குறிப்பிட்ட உடையை உடுத்திக் கொண்டு வருவாள். எல்லா ஸ்திரீகளும் அவளை உதாரணமாக வைத்து அவளை போன்றே உடுத்தி அல்லது நடந்து கொள்ள விரும்புவார்கள். சில கவர்ச்சியான பெண்கள் அவர்களுடைய ஜீவியத்தின் மலரும் காலத்தில் அவர்களுக்கு பாவனையாக இருக்க யாராவது ஒரு சினிமா நட்சத்திரத்தை தனக்கு முன்மாதிரியாய் வைத்து அந்த விதத்தில் அவர்களுடைய ஜீவியத்தை அமைத்துக் கொள்வார்கள். முடிவிலே அவர்கள் ஒரு பாவ கூட்டிற்குள்ளாக கட்டப்பட்டு அதனின்று வெளிவரக் கூடாமற் போகிறது. என்ன ஒரு பரிதாபம்! அப்படிப்பட்டவர்கள் கண்ணீர் அவர்களுடைய கன்னங்களில் வடிய கூட்டங்களுக்குள் வருவதை காண்கிறோம். ஆனால் அவர்கள் ஏதோ காரியத்தை தேடிக்கொண்டிருக்கிறார்கள். நாம் ஆண்கள் எடுத்துக் கொள்வோம். வீதியிலோ அல்லது அவர்களுடைய வேலையிலோ நீங்கள் ஆண்களை பிடியுங்கள். வயதானவர்கள் 20 வயதுக்கு உட்பட்டவர்கள் போல் இருக்க விரும்புகிறார்கள். முன்னால் பட்டையாக இருக்கும்படி தலைமயிரை வெட்டிக் கொண்டு பின்பக்கமாக வாத்தின் வால் போன்று வளைந்து இருக்கும்படி வெட்டிக் கொள்வார்கள். அவனுக்கு 20 வயதுக்கு உட்பட்டவன் போல் இருக்க விருப்பம். ராக் அண்ட் ரோல் ராஜாக்களை போன்று இருக்க அவன் விரும்புகிறான். அவர்கள் எங்கே போய் முடிவடைகிறார்கள்? பாவத்திலும் கனவீனத்திலும் முடிவடைகிறார்கள். மனிதன் அதிருப்தி அடைந்தவனாய் காணப்படுகிறான். அவள் எல்லா இடத்துக்கும் ஓடுகிறான். ஹாஸ்யமாய் பேசுவது முதலான காரியங்களால் இழுப்பவைகளின் பின்னே வானொலியை கேட்பதற்காக அதை எடுத்துக் கொள்கிறார்கள். அவர்கள் வெளியே சென்று அவர்களைப் போலவே செய்யவும் அல்லது அந்த ஜனங்களைப் போலவே நடந்து கொள்கிறார்கள். வீதியில் இருக்கின்ற ஒரு சிறு பையனை எடுத்துக் கொள்ளுங்கள். எனக்கு எப்படி அது தெரியும்? அவன் ஒன்று ஒரு பாலட்டினாகவோ அல்லது ஒரு ஹேப்பலாங் கேசிடியாகவோ இருந்தாக வேண்டும். வணிக உலகம் அதை அப்படியே பற்றிக் கொண்டு அதிலிருந்து லட்சக்கணக்கான டாலர்களை சம்பாதிக்கிறார்கள். அவர்கள் ஒரு ராய் ராஜராகவோ அல்லது திரு டில்லியனாகவோ அல்லது ஒரு தொலைக்காட்சி நடிகனாகவோ இருந்தாக வேண்டும். அந்த நபரை போன்று அவர்கள் நடந்து கொள்ள பாவனை செய்கிறார்கள். அவர்களை ஒரு உதாரணமாக வைத்துக் கொள்கிறார்கள். அவர்களுடைய ஜீவியத்தின் தரமாய் அவர்களை அவர்கள் எடுத்துக் கொண்டார்கள். பாதையின் முடிவில் அவர்கள் என்ன கண்டார்கள்? இந்த சிறு பையன்கள் கொள்ளைக்காரரும் திருடர்களுமாக ஆகிறார்கள். ஸ்திரீகளோ விபச்சாரிகளும் வீதிகளில் அலைகிறவர்களுமாகி தவறு செய்கிற ஜனங்களாக ஆகிறார்கள். ஆண்கள் சூதாடிகளாயும் தேவ பிரியராயிராமல் சுகபோக பிரியராயும் ஆகிறார்கள். சபைகளோ பெரிய சபைகளை பார்த்து அதை போன்று இருக்க பாவனை செய்கிறார்கள். ஜனங்கள் மத்தியில் திருப்தி இல்லாமல் இருக்கிறதையே நாம் அங்கே காண்பது போல் இருக்கிறது. அதை செய்யும்படியாய் அவர்களை செய்கிறது தான் என்ன?
அது ஒரு காரணத்திற்காகவே. அது ஒரு சுவாபமாய் இருக்கிறது. தேவன் அந்த சுவாபத்தை அவர்களுக்கு கொடுத்தார். அவர்களை எதனோடுவாவது அடையாளம் காட்டிக் கொள்ளும்படியாய் ஏதாவது காரியம் அவர்களுக்கு இருக்க வேண்டும் என்கிற ஒரு சுவாபத்தை அவர்கள் உடையவர்களாய் இருக்கிறார்கள். ஒரு காரியத்தை போன்று அவர்கள் இருக்க, அவர்களுடைய ஜீவியத்தின் ஒரு நோக்கமாக இருக்க ஏதாவது காரியம் அவர்களுக்கு இருந்தாக வேண்டும். ஒரு திரைப்பட நட்சத்திரமாய் அல்லது ஒரு மாட்டுக்கார பையனாய் அல்லது அதை போன்ற ஏதாவது காரியமாய் அவர்கள் இருக்க விரும்புகிறார்கள். நான் வீட்டிற்கு வந்து கொண்டிருக்கையில் வானொலியில் டென்வரில் ஏதோ ஒரு மகத்தான இத்தாலிய மனிதன் தோட்டாக்களினால் நிரப்பப்பட்ட துப்பாக்கியுடன் ஒரு ஹாப்பலாங் கேசிடியை நடத்த முயற்சித்துக் கொண்டிருந்தானாம். அதற்கு பதிலாக அவனுடைய ஜீவியத்தில் அவன் ஒரு செஸ்டராக இருக்க போகிறானாம். அவனுடைய கால் முட்டியை துப்பாக்கியால் சுட்டுவிட்டான். அங்கேதான் காரியம். ஆனால் தங்களை அடையாளம் காட்டிக் கொள்ளும்படியாய் ஏதாவது காரியத்தை கண்டுபிடிக்க அவர்கள் முயற்சிக்கிறார்கள். அவர்கள் அதை செய்வதற்கான காரணம் ஏனென்றால் அவர்களுக்குள்ளாக ஏதோ காரியம் இருக்கின்றது. தேவன் அவர்களுக்கு ஒரு உதாரணத்தை வைத்து அதனோடு அவர்கள் அடையாளம் கண்டுகொள்ளும்படியாய் வைத்திருக்கிறார். அது என்னவென்றால் உன்னுடைய இரட்சகராக இருக்கும்படியாக அவர் இயேசு கிறிஸ்துவை ஆக்கின போதுதான். அதுதான் உதாரணம். அதுதான் ஜனங்களுக்கு தேவை. அவரை போன்று இருக்கும்படியாக அதனோடு கூட அடையாளம் கண்டுகொள்ளப்பட வேண்டும். எல்லா சிறு பையன்களும் ஹெப்பலாங் கேசிட்களாக இருக்க விரும்பினால், அல்லது மற்றவர்களில் சிலர் அல்லது சிறு பெண்கள் ஆனி ஹோக்லே முதலானவைகளை போன்று இருக்க விரும்பினால் எப்படியாகும்? அவர்கள் மட்டும் அதை விரும்புகின்ற அளவுக்கு அவர்கள் இயேசுவை விரும்பினால் எல்லா இடத்திலும் ஓய்வு நாள் பள்ளிகள் நிரம்பி வழியும். திரைப்பட நட்சத்திரத்தை போல இருக்க விரும்புகின்ற ஸ்திரீகள் மட்டும் இயேசுவை போன்று இருக்க விரும்பினால் சபையானது ஏன் அவர்கள் காணிக்கை எடுக்க வேண்டிய அவசியமே இருக்காது. ஒரு உதாரணம் தனக்கு இருக்க வேண்டும் என்று வாஞ்சிக்கும்படியாய் தேவன் மனிதனை உண்டாக்கினார். தேவன் அவனுக்கு ஒரு உதாரணத்தை கொடுத்தார். அவன் அதனோடு அடையாளம் கண்டு கொண்டு இருக்கும்படியாய் இயேசு கிறிஸ்து அந்த உதாரணமாயிருக்கிறார். இப்பொழுது நாம் அதிகமாய் அவரை போன்று இருப்போமானால் உலகத்தில் இத்தனை பெரிய ஆட்கள் இருக்க மாட்டார்கள். உலகத்தில் ஏதும் பசியாய் உள்ள பிள்ளைகள் இருக்க மாட்டார்கள். அங்கே ஏதும் விஸ்கியோ அல்லது குடித்தலோ அல்லது சூதாட்டமோ இருக்காது. அந்த விடமாய் நாம் இருக்க தேவன் ஒரு உதாரணத்தை கொடுத்திருக்கிறார். ஆனால் நாமோ அதை போன்று இருக்க மறுக்கிறோம். இப்பொழுது உலகத்தோடு காரியம் அதுவாகத்தான் இருக்கிறது. அந்த வாஞ்சை அவர்களுக்குள்ளாய் இருக்கிறது. தேவன் அதை அவர்களுக்கு கொடுத்திருக்கிறார். ஆனால் அவர்களோ அதை தவறான வழியிலே திருப்பிவிட்டார்கள். திரும்பி வந்து சரியான பாதையை எடுத்து கல்வாரியை நோக்கிக் கொண்டிருக்க வேண்டியதான நேரமாய் அது இருக்கிறது. இயற்கையானது அதை நிரூபிக்கிறது. யாரை போலாவது இருக்க வேண்டும் என்ற மகத்தான நோக்கத்தோடு, மகத்தான வாஞ்சையோடு ஒரு உதாரணத்திற்காக இந்த ஜனங்கள் இருப்பார்களேயானால், அவர்கள் கிறிஸ்துவை அவர்களுடைய உதாரணமாய் எடுத்துக் கொள்வார்களேயானால், அப்பொழுது நம்மால் தேசத்தில் இருக்கும் ஒவ்வொரு காவலனையும் கடிந்து கொள்ள முடியும். எல்லாரும் தாழ்மையாகவும் சாந்தமாகவும் இருப்பார்கள். எல்லாரும் தயவாயும் ஒருவருக்கொருவர் சகோதர அன்பை உடையவர்களாயிருப்பார்கள். நம்முடைய தேசத்தில் ஒரு விவாகரத்து கூட இருக்காது. அங்கே சுகவீனம் என்பதே இருக்காது. எல்லாரும் இயேசு கிறிஸ்துவை அவர்களுடைய உதாரணமாய் எடுத்துக்கொள்ள முயற்சித்தால் மருத்துவமனைகளே நாம் ரத்து செய்து விடலாம். ஒன்றுக்கும் நமக்கு தேவையே இருக்காது. எனவே அந்த சுவாபம் மனிதனுக்குள்ளாக இருக்கிறது. ஆனால் அவன் அதை தவறான காரியத்தின் மேல் வைக்கிறான். அவர் சில மனிதர்களை உங்களுக்கு தெரியும், அதாவது நாம் மாம்சத்தை நம்முடைய ஆதரவாக்கிக் கொள்ளும் போது நாம் சபிக்கப்பட்டவர்களாய் இருக்கிறோம் என்று வேதம் கூறுகின்றது. உங்களுடைய மாம்சத்தை உங்களுடைய ஆதரவாக ஆக்கும் போது அல்லது உங்களுடைய நம்பிக்கையை மாம்சத்தின் மேல் வைக்க முயற்சிக்கும் போது நீங்கள் சபிக்கப்பட்டவர்களாய் இருக்கிறீர்கள் என்று வேதம் கூறுகின்றது. எவ்வளவு நன்றாய் நான் அறிந்திருக்கிறேன். அதை செய்வது அவ்வளவு சுலபமாயிருக்கிறது. அதை செய்ய அதிக காரணமாயிருக்கின்றது இதுதான். அவலட்சணமான பத்திரிகைகளால் நம்முடைய செய்தி பலகைகள் நிறைந்திருப்பதும் வீடுகள் இப்படிப்பட்ட படங்களால் நிறைந்திருப்பதுமே காரணமாகும். நம்முடைய செய்தி திரைகள் தணிக்கை செய்யப்படாததினால் தான் அவைகள் விரிவாய் திறக்கப்பட்டிருக்கிறது. எந்த விதமான ஆபாச துணுக்குகளை கூறுதலும் அல்லது பயங்கரமான காரியங்களை செய்தலே ஆகும். இனி நம்மிடையே சுத்தமே இல்லை. அதை குறித்து நான் மிகவும் கடினமாய் பேசுகிறேன் என்று நீங்கள் நினைக்கிறீர்கள் என்பதை நான் அறிவேன். ஆனால் யாராவது கடினமாக அதன் பேரில் இருக்கத்தான் வேண்டும். அதை செய்தாக வேண்டும். நான் சிறு பையனாய் இருந்தபோது மனித குரங்காகிய டார்ஜான் என்ற புத்தகத்தை நான் வாசித்திருக்கிறேன். என்னுடைய தாயார் ஒரு பழைய தோல் ஜமக்காலத்தை வைத்திருந்தார்கள். திருமதி வேட்டன் அதை அவர்களுக்கு கொடுத்திருந்தார்கள். நான் அதை வெட்டி எனக்கு ஒரு டார்ஜான் ஆடையை உண்டாக்கிக் கொண்டு ஒரு வாரமாய் ஒரு மரத்தின் மேல் தூங்கினேன். நான் ஒரு டார்ஜானாக இருக்க விரும்பினேன். நான் லோன் ஸ்டார் ரேஞ்சர் என்ற புத்தகத்தை படித்த போது என்னுடைய வழக்கமான குதிரையாயிருந்த துடப்பத்தின் மேல் சவாரி செய்து லோன் ஸ்டார் ரேஞ்சராக இருக்க முயற்சித்துக் கொண்டிருந்தேன். ஜனங்கள் என்ன செய்வார்களோ அதை காட்டிலும் அது அதிகமானதல்ல. அது நீங்கள் என்ன படிக்கின்றீர்களோ அதுவாய் இருக்கிறது. நீங்கள் என்ன இன்னிசைக்கு செவி கொடுக்கிறீர்களோ அதுவாய் இருக்கிறது. அந்த பழைய ராக் அண்ட் ரோல் பாடல்கள் ஜனங்கள் பைத்தியமாய் போகின்றதில் வியப்பொன்றுமில்லை. மனித வர்க்கத்தை பைத்தியமாய் இருக்க அவனை தள்ளுவதற்கு அது போதுமானதாய் இருக்கிறது. ஆனாலோ நான் ஒரு நாள் இயேசுவை குறித்து வாசித்ததற்கு நித்தியம் முழுவதுமாக நான் நன்றி உள்ளவனாயிருப்பேன். அது என்னை திருப்தியாக்கினது. நான் அவரை போன்று இருக்க விரும்புகிறேன். அதுவே என்னுடைய வாஞ்சையாய் இருக்கிறது. மறு கன்னத்தை திருப்பி காட்டக்கூடியவனாய் இருக்க அல்லது அவனோடு இரண்டாவது மைல் நடக்கக்கூடியவனாய் இருக்க விரும்புகிறேன். எல்லா வினோதமானவைகளும் எனக்கு எதிராக இருக்கும்போது யாருக்கும் எதிராக ஏதும் உடையவனாய் இல்லாமல் மன்னிக்க கூடியவனாய் இருக்க விரும்புகிறேன். உன்னுடைய சரியான கிரியைக்கு அவர்கள் சரியாகவோ அல்ல தவறாகவோ உன் நடத்தினாலும் அவர்களை இன்னுமாய் நேசிக்கக்கூடியவனாய் இருக்க விரும்புகிறேன். அந்த விதமாகத்தான் நான் இருக்க விரும்புகிறேன். அந்த விதமான நபராய்தான் நான் இருக்க விரும்புகிறேன். என் மீது கோபம் கொண்டு திட்டும் பொழுது நான் திரும்பி அதையே செய்யாமல் இருக்கக்கூடியவனாக இருக்க விரும்புகிறேன். அந்த விதமான ஒரு உதாரணத்தை தான் தேவன் நமக்கு இயேசு கிறிஸ்துவில் கொடுத்திருக்கிறார். நாம் அவரோடு அடையாளம் கண்டுகொள்ளப்பட வேண்டியவர்களாக இருக்க வேண்டும். நாம் அப்படியாய்தான் இருக்கிறோம். சகோதரன் பிரன்ஹாம், நீர் எப்படி அவரோடு அடையாளம் கண்டு கொள்ளும்படியானீர் என்று நீங்கள் சொல்லலாம். நீங்கள் ஹாலிவுட் நட்சத்திரங்களைப் போல் உடுத்தியாக வேண்டும், மற்ற காரியங்களை செய்தாக வேண்டும். இயேசு கிறிஸ்துவோடு அடையாளம் கொண்டு கொள்ளும்படியாய் நீர் எப்படி ஆனீர்? முதலாவது நீங்கள் ஏற்கனவே செய்தவர்களுக்காக மனம் திரும்ப வேண்டும். அதன் பின்னரே இந்த தண்ணீர் தொட்டியில் இங்கே நீங்கள் அவரோட அடையாளம் கண்டு கொள்ளப்படுகிறீர்கள். சந்தேகமே இல்லை. ஆனால் ஒரு சில நிமிஷங்களில் அநேக பேர்கள் அவரோடு அடையாளம் கண்டுகொள்ளப்படுவீர்கள். தண்ணீர் தொட்டியில் நீங்கள் ஞானஸ்நானத்தில் அவரோடு அடையாளம் கண்டு கொள்ள முடியும். ஏனென்றால் நாம் கிறிஸ்துவுக்குள்ளாக அடக்கம் பண்ணப்பட்டிருந்தால் நாம் அவருடைய மரணத்திலும் அடக்கத்திலும் உயிர்த்தெழுதலும் அடையாளம் கண்டுகொள்ளப்படுகிறோம். அதன் நிமித்தமாக தான் நாம் ஞானஸ்நானம் பண்ணப்படுகிறோம். நாம் இயேசு கிறிஸ்துவினுடைய மரணத்தையும் அடக்கத்தையும் உயிர்த்தெழுதலையும் விசுவாசிக்கிறோம் என்பதை சாட்சி பகரவே நாம் தண்ணீருக்குள் கீழாக போய் மீண்டுமாய் வெளியே வருகிறோம். நாம் அவருடைய சாயலிலும் அவருடைய மரணத்திலும் நடப்பட்டிருப்போமானால் உயிர்த்தெழுதலில் நாம் அவரை போன்று இருப்போம் என்று தேவன் நமக்கு ஒரு வாக்குத்தத்தத்தை அளித்திருக்கிறார். ஒரு திரைப்பட ராணியுடன் உன்னை அடையாளம் கண்டுகொண்டு நீ எங்கே இருப்பாய் என்று பார். உங்களை ஏதோ ஒரு மாட்டுக்கார பையனோடு அல்லது ஏதோ 20 வயதுக்கு உட்பட்டவனோடு அடையாளம் கண்டுகொண்டு நீ எங்கே இருக்கிறாய் என்று பார். ஆனால் இன்றிரவு நான் உங்களிடத்தில் சவாலிடுகிறேன். உங்களை இயேசு கிறிஸ்துவோடு அவருடைய மரணத்திலும் அவருடைய உயிர்த்தெழுதலிலும் அடையாளம் கண்டுகொண்டு உயிர்த்தெழுதலில் நீங்கள் எங்கு இருப்பீர்கள் என்று பாருங்கள். நாம் அவரோடு கூட பாடுகளை சகித்தோமானால் அவரோடு கூட ஆளுகையும் செய்வோம். தேவன் நமக்கு வாக்குத்தத்தத்தை கொடுத்திருக்கிறார். என்னுடைய முழு வாஞ்சையும் நான் அவரை போல இருக்க வேண்டும் என்பதே. ஓ கர்த்தாவே, என்னை எடுத்து என்னை வார்ப்பியும், என்னை உருவாக்கும், மீண்டுமாய் என்னை வடிவாய் கொண்டு வாரும். குயவனுடைய வீட்டுக்கு சென்ற அந்த தீர்க்கதரிசியை போன்று என்னை நொறுக்கி மீண்டுமாய் உருவாக்கும். பழைய ஏற்பாட்டில் தேவனுடைய வீட்டில் ஒரு மனிதன் தான் அடையாளம் கண்டுகொள்ள விரும்பும் பொழுது அவனால் தெரிந்து கொள்ளக்கூடிய மிகவும் நிரபராதியான ஒன்றை, ஒரு செம்மறி ஆட்டுக்குட்டியை எடுத்துக்கொண்டு போவான். அந்த ஆட்டுக்குட்டியானது பாவம் இல்லாதது என்று அவன் அறிந்திருக்கிறான். ஏனென்றால் அது எந்த பாவத்தையும் அறியாததாயிருந்தது. அந்த ஆட்டுக்குட்டியை கொண்டு வந்து அவனுடைய கரத்தை அதன் தலையின் மேல் வைத்து அவனுடைய பாவங்களை அறிக்கை செய்வான். விசுவாசத்தினால் அவனுடைய பாவம் அனைத்தையும் அதன் மேல் மாற்றுகிறான். அந்த ஆட்டுக்குட்டியின் குற்றமற்ற நிலைமை இவன் மேல் மாற்றப்படுகிறது. அதன் பின்னர் அந்த ஆட்டுக்குட்டியானது மரிக்கிறது. ஏனென்றால் அது ஒரு பாவியாயிருக்கிறது. விசுவாசத்தின் கிரியையினால் தேவன் சொன்னதற்கு கீழ்ப்படிந்தபடியினால் அந்த மனிதன் ஜீவிக்கிறான். ஆனால் அவன் என்ன செய்தான்? எந்த வாஞ்சைகளோடு ஆலயத்துக்குள் வந்தானோ அதே வாஞ்சைகளோடு திரும்பி வெளியே சென்றான். ஏனென்றால் அந்த இரத்த அணுவானது உடைக்கப்பட்ட போது அதிலிருந்துதான், அந்த ஒரு இரத்த செல்லிலிருந்துதான் ரத்தம் துவங்கினது. அந்த இரத்த செல்லானது உடைக்கப்பட்ட போது அந்த ஆட்டுக்குட்டியின் ஜீவன் மனித ஜீவனோடு அதே நேரத்தில் சந்திக்கவில்லை அல்லது இவனுக்குள் திரும்பி வர முடியவில்லை. ஏனென்றால் அது ஒரு மிருக ஜீவனாயிருந்தது. மனிதன் அவனிடத்தில் இருந்த அதே வாஞ்சைகளோடு திரும்பிச் சென்றான். எனவே அவன் தொடர்ந்து பாவங்களை மீண்டும் மீண்டுமாய் செய்து கொண்டே வந்தான். ஆனால் அங்கே ஒரு நேரம் வந்தது. அப்போது தேவன் நம்மை ஒரு உதாரணமாக ஆக்கி அவர் நமக்கு கர்த்தராகிய இயேசுவை கொடுத்தார். ஒரு பாவியானவன் அவனுடைய கரங்களை அவருடைய வெளியேற பெற்ற தலையின் மேல் வைத்து அவனுடைய பாவங்களை அறிக்கை செய்தால் அவனுடைய பாவங்கள் மறுரூபமாகின்றது அல்லது பாவியினிடத்திலிருந்து இயேசுவினிடத்திற்கு மாற்றப்படுகிறது. இயேசுவினுடைய குற்றமில்லாமை திருப்பி அந்த மனிதனிடத்திற்கு பரிசுத்த ஆவியினால் இடமாற்றப்படுகிறது. கிறிஸ்து இயேசுவுக்குள் அவன் ஒரு புதிய சிருஷ்டியாக ஆகிறான். அங்கேதான் நான் அடையாளம் கண்டு கொள்ளப்பட விரும்புகிறேன். பாவம் அறியாத அவர் நமக்காக பாவமாக்கப்பட்டார் என்று வேதம் கூறுகின்றது. அவர் பாடு அனுபவித்ததற்கு நம்முடைய பாவமே காரணமாயிருந்தது. சரியானதை காட்டிலும் அது அதிகமானதல்ல. நம்முடைய கடமையை காட்டிலும் அது அதிகமானதல்ல. இந்த காரியங்களை எல்லாம் நோக்கி பார்த்து நமக்கு இருக்கின்ற இந்த வாஞ்சைகள் நாம் அவரை போன்று இருக்க வேண்டும் என்ற விருப்பத்தை நாம் உடையவர்களாய் இருக்கும்படிக்கு அந்த வாஞ்சையை நமக்குள்ளாக சிருஷ்டிக்கும்படியாக தேவன் இதை நமக்குள்ளாக வைத்தார். உண்மையான வாஞ்சை உங்களை ஆண்டு கொள்ளும் முன்னதாக விசுவாசத்தினால் உங்களால் மட்டும் அதை காண முடிந்தால் ஞானஸ்தானத்தில் அவரோடு அடையாளம் கண்டுகொள்ளும்படியாய் முன்னாக வாருங்கள். அப்பொழுது அவருடைய மரணத்தின் சாயலுக்குள் நடப்பட்டு இருப்பது போன்று உயிர்த்தெழுதலில் அவருடைய சாயலுக்குள்ளும் நீங்கள் பகிர்ந்து கொள்வீர்கள். ஏனென்றால் அவர் பாதாளத்திலிருந்து வந்தபோது பாதாளத்துக்குள்ளாக சென்ற அதே இயேசுவாக அவர் இருந்தார். நாம் இயேசு கிறிஸ்துவுக்குள்ளாக இருந்தால் நாம் எப்படி அதற்குள்ளாக பிரவேசிக்க முடியும்? பரிசுத்த ஆவியின் அபிஷேகத்தினால் அந்த நாளில் நாம் வெளிவந்து அவருடைய உயிர்த்தெழுதலில் பங்கடைவோம்.